Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஊடகவியலாளர் நிமலராஜனை படுகொலை செய்ததை பிடிபி விசாரணை குறித்து ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. தமிழ் டயஸ்போராக்களுக்காக துரத்தப்பட்ட மகிந்த ராஜபக்ஷ கூச்சலிடும் சரத் வீரசேகர. சசீந்திர ராஜபக்ஷவுக்கு மீண்டும் விளக்கமறியல் நீதிமன்றம் உத்தரவு. ஹட்டனில் இடம்பெற்ற விபத்து முன்பள்ளி மாணவர்கள் உட்பட எழுவர் காயம். மட்டக்களப்பில் தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட சிறுமி. பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு நாமல் ராஜபக்ஷ தரப்பு கடும் எச்சரிக்கை. முழு நாட்டுக்கும் போதைப்பொருள் விநியோகம் ராஜபக்ஷர்களுடைய முன்னாள் சகாவின் அதிர்ச்சி பின்னணி. செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் இருந்தமைக்கான ஆதாரம் நாசா வெளியிட்ட அறிவிப்பு. ஆயுதமேந்தி போராடுமாறு இளைஞர்களை தவறாக வழிநடத்திய தமிழ் தலைவர்கள் archuna எம்பி தெரிவிப்பு. கொழும்பில் இருந்து வெளியேறிய பின் மஹிந்தவின் முதல் அறிக்கை. மற்றுமொரு உயிரை காவு கொண்டது எல்ல கோர விபத்து. இந்தியாவால் அகலப்படும் மன்னார் தீவு வெளியிடப்பட்ட திடுக்கிடும் தகவல்கள். தொடர்வன விரிவான செய்திகள். நிமலராஜன், அற்புதன், நிக்கிலாஸ் ஆகியோரை இபிடிபியினர் தான் படுகொலை செய்தது என டக்ளஸ் தேவானந்தாவுடன் பதினெட்டு வருடம் ஒன்றாக இருந்த சதா என்ற சுப்பையா பொன்னையா என்பவர் வெளிப்படையாக குறிப்பிட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். அத்துடன் இதற்கான விசாரணைகள் இடம்பெறுமா என்று கேள்வி எழுப்பியதோடு அரசாங்கம் இராணுவத்தை பாதுகாக்கவே முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்த முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ அரச மாளிகையிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கூறினார். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ நேற்று விஜயராமவின் இல்லத்திலிருந்து தங்காலை கால்டன் இல்லத்துக்கு புறப்பட்ட போது அவரின் ஆதரவாளர்கள் மற்றும் மொட்டு அரசியல்வாதிகள் கூடி வழி அனுப்பியிருந்தனர். இதன் பொழுது மஹிந்தவை சந்தித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது சரத் வீரசேகர இவ்வாறு குறிப்பிட்டார். குறிப்பாக மகிந்த ராஜபக்ஷ சாதாரண நபர் கிடையாது. முழு உலகமும் தோற்கடிக்க முடியாது என்று கூறிய புலிகள் அமைப்பை தோற்கடித்து முப்பது வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர். மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கிய தலைவர் அவர். நாட்டில் அபிவிருத்திகளை ஏற்படுத்தியவர். இப்படிப்பட்ட தலைவருக்கு எவ்வாறா நன்றி கடன் செலுத்துவது என சரத் வீரசேகர இதன் போது கேள்வி எழுப்பியிருந்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சந்தேக நபர் என்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகமை இந்த உத்தரவினை பிறப்பித்தார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ஷ எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியின் நோர்வூட் நியூ வெலிகம பகுதியில் அதிவேகமாக பயணித்த முச்சக்கர வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர் திசையில் பயணித்த காருடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இன்று காலை எட்டு பதினைந்து மணியளவில் விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஆறு முன்பள்ளி மாணவர்களும் ஒரு ஆசிரியரும் காயமடைந்த நிலையில் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பற்ற உதிரிப்பாகம் காருடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் விபத்தில் முச்சக்கர வண்டிக்கு பலத்த சேதம் ஏற்பட்டதாகவும் நோர்வூட் காவல்துறையினர் தெரிவித்தனர். காரை ஓட்டிச் சென்ற பெண் சந்தேகத்தின் பேரில் நோர்வூட் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ஏழு பேரில் ஒரு பிள்ளையை தவிர ஏனைய ஆறு பேரும் சிகிச்சை பெற்று வைத்தியசாலை வெளிநோயாளர் பிரிவிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் சிறுமியொருவரை தகாத முறைக்குட்படுத்தியதோடு சாட்சியமளிக்க இருந்த தாயை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் ஒருவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை அவரை விளக்கமறியல் வைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் சிறிய தந்தைக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மட்டக்களப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோரு வயது சிறுமியொருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் சிறுமியின் குறித்த சிறிய தந்தை கைது செய்யப்பட்டார். இதையடுத்து ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வழக்கு ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றில் இடம்பெற்று வந்தது. பின்பு வழக்கை கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்தது. இதைத் தொடர்ந்து சிறிய தந்தையார் சிறுமியின் தாயாரை பொய் சாட்சியம் அளிக்குமாறு அச்சுறுத்தியதாக நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சாட்சியை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் சிறுமியின் சிறிய தந்தையாரை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டு அடுத்த வழக்குக்கு இருபத்தி இரண்டாம் தேதி முன்னிலையாகுமாறும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இரண்டு வாரங்களுக்குள் பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன குறிப்பிட்டார். பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ போதைப்பொருள் வர்த்தகர்களோடு தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டு முன்வைத்து அவரின் புகைப்படத்தையும் வெளியிட்டார். இதனை அவதூறு என்று கருதி நாமல் ராஜபக்ஷவின் சார்பில் ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி கடிதம் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் இதற்கு முன்னதாக பதில் அளித்த பிரதியமைச்சர் வட்டக்கல, நாமல் ராஜபக்ஷ எனக்கு வழக்கு தொடரவில்லை என்றால் நான் அவருக்கு எதிராக வழக்கு தொடர்வேன் என்றும் சவால் விடுத்துள்ளார்.
தற்போது தேடப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியே கெஹல்பத்ர பத்மி மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரின் போதைப் பொருட்களை நாடு முழுவதும் விநியோகித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விடயம் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தப்பட்ட ஒவ்வொரு முறையும் சம்பத் மனம்பேரிக்கு ஆறு லட்சம் முதல் ஏழு லட்சம் வரை வழங்கப்பட்டதாக விசாரணையின் போது பெக்கோ சமன் தெரிவித்ததாக சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் கூறினார். முன்னாள் காவல்துறை அதிகாரியான சம்பத் மனம்பேரி காவல்துறை சீருடைகள் மற்றும் காவல்துறை சின்னம் கொண்ட அங்கிகள் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டதால் அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு அவர் போதைப் பொருட்களை விநியோகித்ததாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதன்படி இது தொடர்பில் மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மேலும் சம்பத் மனம்பேரியின் சகோதரர் இலங்கை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான பி எல் மனம்பேரி தற்போது மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் உள்ள நிலையில் தனது சகோதரரிடம் பல துப்பாக்கிகள் இருப்பதாகவும் அவர் வெளிப்படுத்தியதாக சம்பந்தப்பட்ட அதிகாரி தெரிவித்துள்ளார். செவ்வாய் கிரகத்தில் பண்டைய காலத்தில் வாழ்ந்த உயிரினம் ஒன்றின் தடயம் கிடைத்துள்ளதாக நாசா அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாசாவின் பெர்சவரன்ஸ் ரோவர் செவ்வாய் கிரகத்தில் உள்ள ஒரு வறண்ட நடிப்பகுதியில் பண்டைய கால நுண்ணுயிர்களின் வாழ்க்கை தடயங்கள் இருக்கக்கூடும் என்பதற்கான சாத்தியமான அறிகுறிகளை கண்டுபிடித்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இருப்பினும் இந்த ஆய்வில் நேரடியாக ஈடுபடாத விஞ்ஞானிகளான ஜேனிஸ் பிஷப் மற்றும் மாரியோ பெர்னாண்டி ஆகியோர் உயிரினங்கள் அல்லாத பிற இயற்கையான செயல்முறைகளும் இந்த நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள் தமிழர்களையும் தமிழ் இளைஞர்களையும் தவறாக வழிநடத்தியிருந்தார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உலக தமிழ் மாநாடு நடந்த காலப்பகுதியில் அவர்களின் மேடை பேச்சுக்களில் இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராட வேண்டும் என்ற கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தனர். அப்போதுதான் தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஆரம்பமானது. அந்த காலத்தில் இவர்களை நம்பி எங்களின் தமிழ் இளைஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஒவ்வொரு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினர். ஆயுதங்களை தாங்கியவர்கள் இந்தியாவுக்கு சென்று பயிற்சிகளை முடித்து வரும்போது அதே தமிழ் அரசியல்வாதிகள் இவ்வாறு சொன்னார்கள்: நாங்கள் ஒரு பேச்சுக்காக ஆயுதம் ஏந்துமாறு மேடை பேச்சுகளில் சொன்னால் நீங்கள் போய் ஆயுதம் ஏந்துவதா என்று கேட்டார்கள். இந்நிலையில் அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தின் சாபக்கேடு என ஆயுதம் ஏந்திய இளைஞர்கள் நினைத்தனர். அன்று நினைத்தது இன்று செம்மணியில் புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்படும் வரை தொடர்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்திற்கும் தனது மக்களுக்கு மாத்திரமே தான் தலைவணங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி mahinda கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியது தொடர்பில் வெளியிட்ட அறிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். புதிய சட்டங்களை இயற்றியதன் பின்னர் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விஜயராம வீட்டை விட்டு தான் வெளியேறியதாக mahinda கூறியுள்ளார். இப்போது என்னுடைய கிராமத்தில் புளிமீன் சாப்பிட்டு மகிழ்கிறேன். கொழும்பை கைப்பற்ற தேவையில்லை. எல்லாம் இந்த மண்ணில் இருந்தே ஆரம்பமாகியது. அரசியலில் சரியான வழிகாட்டுதல் மிக முக்கியம் என்பதை என் அரசியல் பயணத்தின் தொடக்கத்தில் பண்டாரநாயக்கவிடம் கற்றுக்கொண்டேன் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தின் காரணமாக மற்றொரு பெண் உயிரிழந்தார். பேருந்து விபத்தில் காயமுற்று பதுளை போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவரே இன்றைய தினம் உயிரிழந்தார். இதன்படி விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினாறாக உயர்வடைந்துள்ளதாக எல்ல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் தீவு தோண்டப்பட்டு மக்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட போவதாக மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்தார். தென்னிலங்கை தொலைக்காட்சி அரசியல் விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இல்மனைட் அகழ்வுக்காக மன்னார் தீவை இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துள்ளது. அத்துடன் மேலும் பல திட்டங்களிலும் கைச்சாத்திட்டுள்ளது. மன்னார் தீவு கடலுடன் நீண்ட ஒரு நிலப்பரப்பு காணப்படுகிறது. அதில் கடல் பகுதியிலிருந்து கரையை நோக்கி நூறு மீட்டர் தோண்டப்பட உள்ளதோடு அதன் ஆழம் ஆறு தசம் ஐந்து மீட்டர்களாகும். அவ்வாறு தோண்டினால் மன்னாரில் வாழும் மக்களுக்கான நிலம் குறைவடைந்து குடிக்க நீரற்று போகும் நிலையில் மக்கள் மன்னாரை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.